எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, என்ன இது நேற்று ஆர்சிபி அணி ஜெயிச்சிருக்கு, ஃபைனலுக்கு போயிருக்கு, அதை பற்றி பேசாமல் வினோத் பாபு டிஸ்பிளேவில் வச்சுருக்கு அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆக்சுவலாக ஒரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கார்ல, அவர் எப்பயோ சொன்னது தான், அது இப்போ கண்ணில் பட்டுது. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை எந்த கொம்பனாலும் ஏமாற்ற முடியாது, ரொம்ப திறமையான ஆள் அவர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அவரை ஏமாத்துறதுக்கு யாரும் வேணாம். சாதா ஒரு ஹேண்டிகேப்டு வீல் சேரில் நான் வந்து பாகிஸ்தான் வேர்ல்டு கப்பில் ஜெயிச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கப் எடுத்துகிட்டு வந்து நான் தான் ஜெயிச்சிட்டேன், பாகிஸ்தானை ஃபைனலில் ஜெயிச்சு இந்த கப் அடிச்சுட்டு வந்திருக்கேன்னு சொன்னார். அதை நம்பி அவருக்கு பாராட்டு தெரிவித்ததோடு மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து ஒரு வீடு கொடுக்குறதாகவும் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ராஜகண்ணப்பன் மூலயமா போய் ஒரு கலெக்டர்கிட்ட பாராட்டு பெற்று சிஎம் வரைக்கும் போய் அதுக்கப்புறம் மாண்புமிகு துணை முதல்வராக இருக்கார், ப்ளஸ் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தார்ல, அவர்கிட்டையும் போய் பாராட்டு பெற்று வந்திருக்காரு. இதில் என்ன காமெடின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சிஎம்கிட்ட கா காமிச்ச கோப்பை வேறு, இவர் டெப்டி சிஎம் விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்ட காமிச்ச கோப்பை வேறு. அது ஆக்சுவலாக இது இன்னும் பழைய நியூஸ் தான், பட் இருந்தாலும் சொல்லணும்னு தோணுச்சு. எதுக்காக இதை சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் வந்து அந்த கொளத்தூர் தொகுதியில் போயிட்டு சேகர்பாபு கூப்பிட்டு போகிறாரு. பார்த்தீங்களா, மக்கள்லாம் எவ்வளோ சந்தோஷமாக மகிழ்ச்சி பெருக்காக வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்றத ப்ரூவ் பண்ணுற மாதிரி எல்லாம் டான்ஸ் ஆடுறாங்க. ஓகே, நம்மளுக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருந்தது, நிஜமாலுமே மக்களா மக்கள் இந்த அளவுக்குலாமா சந்தோஷமாக இருக்காங்க இந்த ஆட்சியில் அப்படின்னு நம்மளுக்கும் ஒரு கேள்வி இருந்தது இல்லை. அது சவுக்கு சங்கர் நேற்று போட்டு உடச்சிட்டாரு. இதை வந்து ஸ்ரீதர் மாஸ்டர், சினிமாவுக்கெல்லாம் கொரியோகிராஃப் பண்ணுறாருல ஸ்ரீதர் மாஸ்டர், அவர் தான் வந்து கொரியோகிராஃப் பண்ணியிருக்காரு, டான்சர்ஸ் அவங்க எல்லாருமே அப்படின்னு. ஓகே, ஏன்னா மக்கள் எல்லாரும் ஒரே மாதிரி சொல்லிக் கொடுத்த மாதிரி ஆட மாட்டாங்கல்ல. அதில் இன்னொரு பெரிய காமெடி என்னன்னா, முதல்வரும் கையை தட்டிக்கிட்டு அவங்க கூட சேர்ந்து ஆடுறாரு. சேகர் பாபு சொல்லவே தேவையில்ல. என்னங்க நடக்குது தமிழ்நாட்டில்? டான்ஸ் ஆடுறதுக்கு அவங்கள முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தாங்க, ஒரு அமைச்சர் கை தட்டி டான்ஸ் ஆடுறாரு, என்ன சாதிச்சிட்டீங்கன்னு எனக்கு புரியல. இதில் இன்னொரு பெரிய குடும்பம் என்னன்னாக்கா, ஒரு சினிமா ஷூட்டிங் மாதிரியா நடத்துகிறீங்க. ஸ்ரீதர் பாபு எடுத்து வந்து கொரியோகிராஃப் சொல்லி கொடுத்து அந்த டான்சர்ஸ்க்கெலாம். அதில் விட இன்னொரு பெரிய கொடுமை, அது ச சவு சங்கரே சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு மூணு ஸ்ட்ரீட்டில் ரெடி பண்ணியிருக்காங்க அந்த டான்ஸை. அது ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட்டில் ரெடி ஆகி ஃபுட்டேஜ்லாம் கிளியர் ஆகி அப்லோட் பண்ண உடனே இது ட்ரோல் மெட்டீரியல் ஆக போச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அடுத்தடுத்த ஸ்ட்ரீட்லேருந்து டான்ஸ்லாம் வந்து எதுவும் அப்லோட் பண்ணலை. நல்ல வேலை அதோட விட்டீங்க. என்னதான் நான் சொல்கிறதுன்னு தெரில. அப்புறம் இதுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங்கில் அது போல தான் யாரோ திருமலைன்னு ஒருத்தர் வந்து எனக்கு கறவை மாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மனு கொடுத்துருக்காரு. அந்த மனுவை படிக்க தெரியாமல் யாரோ அவங்க கணவரை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு மனு கொடுத்துருக்காங்க, திருமலை யார் பாது அப்படின்னு ஸ்டேஜில் கேட்குறாரு. நான் அவங்க கண்டுபிடிச்சி அவங்க பக்கத்தில் போய் ஏம்பா உன் மனுவோட சாராம்சம் என்னப்பான்னு இவரே கேட்குறாரு. ஐயா எனக்கு அவர் மூணு வாட்டி க வேகமாக கத்தி தளபதி தளபதினு கத்திட்டு, ஐயா எனக்கு வந்து கறவை மாடு வேணும் ஐயா, அதான் என் கோரிக்கை அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த வாட்டி நீங்கள் தான் ஐயா சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க கறவை மாடு வேணும்னு சொன்னவன்ட்ட போயிட்டு கணவரை காணோன்னு சொல்லிட்டு படிக்கிறீங்க. இதெல்லாம் எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊடகங்களும் இந்த காசுக்காக வேலை செய்கிற யூடியூபர்ஸும் திமுகவோட பலத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக வாங்கின காசுக்கு மேலே கோரானா கொய்யால அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எத்தனை யூடியூபர்ஸ் எந்த கட்சியுமே இந்த மாதிரி செஞ்சது கிடையாது. அதுவும் இந்த செந்தில்வேல்லாம் இருக்காரு, அவர்லாம் ஒரு படிக்கு மேலே போய் கோறாரு. எவ்வளோ ஸ்ட்ராங் தெரியுமா அவர், திராவிட மாடலில் இப்போ இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் அப்படி இப்படின்னு. உங்களுக்கெல்லாம் ஒரு மனசாட்சி இருக்குதா? ஏதாவது சொல்கிறீங்களே, என்ன சொல்கிறதுன்னு தெரில. எதில் தான் அவர் திறமையாக இருக்கார், எப்படி தான் நீங்களாம் பாராட்டுறீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. எல்லா இடத்துலையும் ஒரு ஃபெயிலியர் கவர்மெண்ட்டாக தான் நாங்கள் பார்க்க முடியுது இதை. அதான் சொல்கிறேனே, நீங்கள் இங்கேருந்து நம்மளுக்கும் கர்நாடகாவுக்கும் வாய்க்கா தகராறு எப்பயுமே. அங்கே போய் ஒரு தமிழன் கர்நாடகாவோட சிங்கம் அப்படின்னு பேர் வாங்கிட்டு வந்தான், அவனை நம்ம புறக்கணிச்சிட்டோம். அதே போல் கிட்டத்தட்ட ஒரு ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணுற மாதிரி அன்புமணி அவர்கள் வந்து லாஸ்ட் எலெக்ஷனில் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லோகோவோட அவர் சப்மிட் பண்ணார், என்கிட்ட இவ்வளோ திட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவரையும் நம்ம ஜாதி பேரை சொல்லி புறக்கணிச்சிட்டோம். சரி, திருமாவளவன் அவர்களாச்சும் ஒரு இன்டலெக்சுவலாக இருக்கார், படிச்சிருக்காரு, நிறைய பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருனாச்சும் ஆதரிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, அவரும் கடைசியாக அந்த கட்சியோட போய் ரெண்டு சீட்டுக்கும் அஞ்சு சீட்டுக்கும் ஐக்கியமாயிட்டார். புதுசாக ஒருத்தர் டார்ச் லைட்லாம் உடைச்சிட்டு வந்தார், அவரும் அந்த கட்சியோட போய் ஐக்கியமாயிட்டார். தமிழ்நாட்டில் யாராச்சும் அடுத்ததாக ஏதாவது நல்லது செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பார்க்கும்போது விஜயை வச்சு எல்லா யூடியூபர்ஸ் மூலயமாவும் ஊடக ஊடகவியலாளர்கள் மூலயமாவும் அவங்கள தாக்குறாங்க. சீமான் அவர்கள் சொன்னார், நீ பேனா சிலையை வச்சு பாரு, நான் வந்து உடைக்கிறேன்னா இல்லையா பாரு அப்படின்னு சொன்னார். ஸோ அதனால் வந்து மேபி அதை கைவிட்டுருக்காங்களா இல்லையான்னு தெரியல. அந்த மாதிரி இவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபீல்டில் நின்று சண்டை போடுற சீமானும் ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கல. நீங்கள் இந்த தமிழ்நாட்டு மக்கள்லாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு எனக்கு புரியல. எடப்பாடி கூட ஓரளவுக்கு நல்ல திறமையாக தான் ஆட்சி ஆண்டாருன்னு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் எந்த விதமான தவறும் பெருசாக செய்யலை. அந்த தூத்துக்குடி சம்பவம் மட்டும்தான் கொஞ்சம் பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. அதுவுமே கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு கையாண்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் அதான கண்டனத்துக்குரியது தான். ஸோ that இந்த மாதிரி நம்மள்கிட்ட இருக்கிற திறமையான ஆளெல்லாம் விட்டுட்டு நீங்கள் தேர்ந்தெடுக்கிற ஆள்லாம் நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு ஹேண்டிகே ஆனால் அது கல்யாண சுந்தரனார் மேல்கோட் காட்டிருப்பார். இப்போ ஏடிஎம்கேல இருக்கார்ல கல்யாண சுந்தரம், அவர் சொல்லியிருப்பார், ஐயோ கலைஞர் குடும்பத்தையே ஒருத்தன் ஏமாத்திருக்கான்டா, அவனுக்கு வைங்கடா பேனா சிலை வைக்கிறதுக்கு முன்னாடி அவனுக்கு ஒரு சிலை வைங்க அந்த வினோத் பாபுக்கு அப்படின்னு. ஏங்க உளவுத்துறை காவல்துறையெல்லாம் கையில் வச்சிருக்கு, நீங்கள் இன்னும் அவரை தேடிட்டு இருக்காங்களாம் எங்கே அந்த வினோத் பாபு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் சிரிக்கிறதுக்காக இல்லை, சிந்திக்கிறதுக்காக தான் சொல்கிறேன். So two thousand twenty six வரும் வருகின்ற சட்டமன்ற தேர்தல்னாச்சும் இந்த தமிழ்நாட்டை ஆள்றதுக்கு கொஞ்சம் தகுதியான நபர்களை தேர்ந்தெடுக்குமாறு எல்லா மக்களையும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.